அவரோடு இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஜோலார்பேட்டையினுடைய தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் தேவகுமார் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளரோடு தன்னை இணைத்துக் கொண்டு இந்த தேர்தலை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் ஏழுமலை, சத்யநாராயணன், கேசவன், ரவி, அஞ்சு, கலைமூர்த்தி, ஜெயா சுந்தரேசன் ஆகிய அன்பு தோழர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் பிரபு அவர்களே, விடுதலை சிறுத்தையினுடைய மண்டல பொறுப்பாளர் சுபாஷ் அவர்களே, அவரோடு இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர்களே, ஜோலார்பேட்டினுடைய ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய குழுடைய துணைத் தலைவர், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர், ஒன்றிய குழு உறுப்பினர் பெருமக்கள், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஏனைய அன்பு நண்பர்களே, திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறை மட்டும் ஆண்டால் போராது, இன்னும் 5 முறை அவர் ஆள வேண்டும் என்று இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கிற கலைஞருடைய உடன்பிறப்புகளே, விவசாய பெருங்குடி மக்களே, அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் எனது பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக நம்முடைய கழகத் தலைவர் அருமையண்ணன் தளபதியினுடைய வேட்பாளராக இந்த தொகுதியிலே தம்பி CN Annadurai அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே நின்றிருக்கிறார். அவர் வென்றிட வேண்டும். நீங்களெல்லாம் வாக்குகளை சேகரிக்க வேண்டும்.